நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. தேவனுடைய கிருபையினால ஐந்தாம் மாதத்தின் துவக்கத்துல காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த முதல் நாள்ல ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிற வார்த்தை சத்தியம். இந்த சத்தியம்னா என்ன? மாறாத நிலையான உறுதியான உண்மையே சத்தியமாக இருக்கு. இந்த உண்மையும் சத்தியமும் ஒரே பொருள்ல வராது. உண்மையானது சத்தியத்தின் தன்மையாக இருக்கு. அதை உள்ளடக்கியதாகவே சத்தியம் இருக்கு. நம்முடைய வேத வசனங்கள்ல கூட உண்மையும் சத்தியமும்னு சேர்த்து சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். அப்படியாக சத்தியமானது நிலையான மாறாத தன்மையை உடையதாக இருக்கு. இந்த சத்தியமானது தேவனுடைய தன்மையா இருக்கு. ஏன்னா அவர்தான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனா இருக்காரு. அப்போ என்றைக்குமே நிலையான உறுதியான தேவனே சத்தியமா இருக்காரு. அவருடையவை எல்லாமே சத்தியமாகவே இருக்கு. தேவன் சத்தியமா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு வேத வசனங்கள்ல அநேக இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சுவிசேஷ புஸ்தகங்கள்ல கூட சொல்றாரு. யோவான் ஏழாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் பின்பகுதியில என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர்னு சொல்றாரு. அந்தபடியாக தேவன் சத்தியமுள்ளவராக இருக்கிறாரு. அதே போல அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவும் சத்தியமாகவே இருக்கிறாரு. யோவான் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்றாரு. அங்க மாத்திரம் இல்லாம யோவான் முதலதிகாரம் பதினான்காவது வசனத்துல வார்த்தை தெய்வமாகிய கிறிஸ்து மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராயின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல அதற்கு அடுத்தபடியா பதினேழாவது வசனத்திலையும் கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயினன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக தேவனுடைய குமாரனும் சத்தியமுள்ளவராகவே இருக்கிறாரு. அதே போல ஆவியானவரும் சத்தியமா இருக்கிறாருங்கிறதையும் வசனமே காண்பிக்குது. யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது அதிகாரத்துல எல்லாம், அது மாத்திரம் இல்லாம ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் பின்பாதியில ஆவியானவர் சத்தியமாகியால்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படியாக திருத்துவமாக இருக்கிற பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் சத்தியமாகவே இருக்காங்க. இப்படி சத்தியம் வாய்ந்த தெய்வத்துவத்தை நாம அறிந்து கொள்வது எப்படி? நம்முடைய வேத வசனங்களின் மூலமாகவே. அந்த வசனங்களே சத்தியம்னு சொல்லிட்டு நம்முடைய வேத பகுதிகளும் காண்பிக்குது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரத்தை எடுத்துட்டோம்னா முக்கியமா நூத்தி அறுபதாவது வசனத்துல உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம்னு சொல்லப்பட்டிருக்கு. சமூலம்னா முழுவதுமாக அர்த்தம். அப்படி தேவனுடைய வசனம் முழுவதுமாக சத்தியமாக இருக்கு. ஏன்னா பிதாவினிடத்திலிருந்து ஆவியானவர் வெளிப்படுத்துற வார்த்தைகளா இருக்கு இல்லையா? அப்ப அது சத்தியம் நிறைந்ததாகவே இருக்கும் இல்லையா? அங்க மாத்திரம் இல்ல, யோவான் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும் உம்முடைய வசனமே சத்தியம். அப்படியாக தேவனுடைய வசனம் ஒவ்வொன்றும் சத்தியமாக இருக்கு. அப்படி தேவனுடைய வசனமே சமூலமும் சத்தியமாக இருக்கு. இந்த வசனம் எல்லாமே நமக்கு வேதமா தொகுப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேதம் சத்தியம்னு சொல்லி சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வசனமும் சொல்லுது. இப்படியாக நமக்கு கையளிக்கப்பட்ட வேத வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்தியமாக இருந்து நம்மை வழிநடத்துகிறதாக இருக்கு. இந்த வசனத்தையே சார்ந்து நாம இருக்கும்போது நாமும் அந்த தன்மையுடையவர்களாக மாறுவோம். ஏன்னா நம்ம எதனால ஜனிப்பிக்கப்பட்டிருக்கோம்? இந்த சத்திய வசனத்தினால் அல்லவா? யாக்கோபு முதலதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது, அவர் சித்தங்கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற்பலனாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜனிப்பித்தார். அப்படியாக நாம வார்த்தையினால மறுபடியும் பிறக்கிறவர்களாக இருக்கிறோம் இல்லையா? அந்த சத்திய வசனத்தினால ஜனிப்பிக்கப்பட்ட போது நாமும் அந்த சத்திய தன்மையை உடையவர்களாக இருக்கணுங்கிறதே தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. அப்படியாக சத்திய வசனத்தினால ஜனிப்பிக்கப்பட்ட நாம இந்த சத்திய வசனங்களை அனுதினமும் தியானிச்சு அந்த சத்தியத்தின் தன்மையை உடையவர்களாக மாறணுங்கிறதே தேவனுடைய சித்தமாகவும் இருக்கு. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையுமே அவர் சித்தமுள்ளவரா இருக்கிறாருன்னு சொல்லி ஒன்னு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுது இல்லையா? அந்தபடியாக சத்தியத்தை அறிந்து கொண்டு சத்தியத்தின் மூலமாக இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று முற்றிலுமாக சத்திய தேவனின் பிள்ளைகளாக நாம ஒவ்வொருவரும் மாறணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு நாம என்ன செய்யணும்? நமக்கு கையளிக்கப்பட்ட வேதம் சத்தியமா இருக்குங்கிறத உணர்ந்து சத்திய ஆவியானுடைய துணை கொண்டு இந்த சத்திய வசனங்களை அனுதினமும் தியானித்து அந்த வார்த்தைகளை மன்னாவாய் உட்கொண்டு நாமும் சத்தியமாக மாறணுங்கிறதுக்கு முனைப்போடு இருக்கணும். அப்படியாக இருக்கும் போதே சத்திய தேவனின் பிள்ளைகளாக சத்தியத்தினால் நிறைந்தவர்களாக நாம மாற முடியும். இந்த தன்மை நமக்குள்ளார காணப்படுதா? நாம இந்த சத்திய வேதத்தை அனுதினமும் வாசிக்கிறோம். அது எந்தப்படியான கிரியை நமக்குள்ளார செய்து நம்மை சத்தியமுள்ளவர்களாக மாற்றுதா? இதை எல்லாமே நாம நிதானிச்சு பார்க்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தை தெய்வமா முழுவதும் சத்தியமாக இருக்கிறாரு. அவரே சத்தியமாக இந்த உலகத்திற்கு வந்து பிதாவின் சத்தியத்தை வெளிப்படுத்தினவராக இருக்கிறாரு. அப்படி வார்த்தை தெய்வமாக சத்தியத்தில் நிறைந்தவராக இருக்கிற அவரை விசுவாசிச்சு அவர் நமக்கு சொன்ன வார்த்தைகளின்படி நடந்தோமேயானால் நாமும் இந்த சத்தியமா மாற முடியும். இதை அறிந்து கொண்டு சமூலமும் சத்தியமா இருக்கிற அவருடைய வசனத்தை நோக்கி பார்த்து நாமும் சத்தியமாக மாற அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சத்திய பரனான தேவனே, உம்முடையவர்கள் எல்லாமே சத்தியமாக இருக்கிறது போல நாங்களும் உம்முடையவர்களாய் சத்தியமாய் மாற தேவரீர் எங்களை நடத்தியருளுங்கப்பா. ஆம் ராஜா, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து சத்தியமாய் இருக்கிறாரு. நீர் எங்களுக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியானவரும் சத்தியமாக இருக்கிறாரு. அதே போல உம்முடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் சமூலமும் சத்தியமாக இருக்கு தகப்பனே. இந்த வசனத்தை மன்னாவாக அனுதினமும் உட்கொண்டு நாங்க சத்திய தேவனின் பிள்ளைகளாக சத்தியத்தினால நிரப்பப்பட்டவர்களாக இருக்கணும் தகப்பனே. அப்படியான தன்மையுடையவர்களாக எங்களை மாற்றுவதற்கு தேவரீர் தயவு பாராட்டுங்கப்பா. அப்படியாய் சத்திய வசனத்தினால் ஜனிப்பிக்கப்பட்ட நாங்க சத்தியமாக மாற தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படின்னு எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.